திருவாசகம் அப்படிங்கிறது என்னன்னா, திருவாசகம் அப்படிங்கிறதே இறைவனை போற்றி பாடக்கூடிய பாடல்கள். இந்த திருவாசகத்தில் உள்ள ஒவ்வொரு பாடல்களுமே இறைவனை அடைவதற்கு உண்டான வழிமுறைகளை நமக்கு காட்டுகிறது. அதில் முதல் பாடலாக சிவபுராணம் நமக்கு உள்ளது. இந்த திருவாசகத்தின் சிறப்பு என்ன அப்படின்னா, மாணிக்க வாசக பெருமான் சொல்ல சொல்ல இறைவனே தன் கைப்பட எழுதின வாசகம். திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்பது பழமொழி. நீங்கள் மாணிக்க வாசக பெருமானின் வரலாற்றை வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரியும். ஸோ அதனுடைய லிங்க் மேலே இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதில் வந்து பாடலாக சிவபெருமானின் பெருமைகளையும் அவனது அருளையும் பிறவி பந்தங்களை நீக்கி மோட்சம் பெறும் வழிகளையும் நமக்கு இது காட்டுகிறது சிவபுராணம். இதை வந்து நம்ம இந்த சிவபுராணத்தை பொருளோடு பொருள் உணர்ந்து பாடுபவர்கள் சிவலோகத்தை அடைவார்கள் என்பது ஐதீகம். இந்த பாடலை ஒருமுறை பொருளோடு உணர்ந்து கேட்டால் நன்மைகள் பெருகும், துன்பங்கள் நீங்கும், சிவன் அருள் கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க. இந்த பாடலினுடைய பொருள், திருவைந்தெழுத்தின் வடிவாக விளங்கும் இறைவனது திருவடி வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதவனுடைய திருவடி வாழ்க, திருப்பெருந்துறையில் எழுந்தருளி என்னை ஆட்கொண்ட குருமூர்த்தியினது திருவடி வாழ்க, ஆகம வடிவாகி நின்று இனிமையை தருபவனது திருவடி வாழ்க, ஒன்றாகவும் பலவாகவும் உள்ள இறைவனது திருவடி வாழ்க. இவற்றால் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. மன ஓட்டத்தை தவிர்ப்பவனும் பிறவி துன்பத்தை நீக்குபவனும் இறைவன். ஆதலால் தான் மன ஓட்டத்தை தவிர்க்கக்கூடிய, பிறவி துன்பத்தை நீக்கக்கூடிய முழு முதற் கடவுளது திருவடி மேம்படட்டும். தன்னை வணங்காத அயலவர்களுக்கு வேறாக இருப்பவனுடைய தாமரை மலர் போலும் திருவடி வெல்க. கைகூப்பி வணங்குபவர்களுக்கு மனம் மகிழ்ந்து அருளுகின்ற இறைவனின் திருவடி மேம்படட்டும். கைகளை தலைக்கு மேல் உயர்த்தி வணங்குபவர்களை உயரப் பண்ணுகின்ற இறைவனது திருவடி மேம்படட்டும். ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தை நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. இந்த பாடலின் பொருள், ஈசனுடைய திருவடிக்கு வணக்கம், என்னுடைய தந்தையின் திருவடிக்கு வணக்கம், சிவபிரானுடைய திருவடிக்கு வணக்கம், அடியாரது அன்பின் கண் நிலைத்து நின்ற மாசற்றவனது திருவடிக்கு வணக்கம், பிறவி என்ற நோயை ஒழிக்கின்ற அரசனது திருவடிக்கு வணக்கம், சிறப்பு பொருந்திய திருப்பெருந்துறையில் எழுந்தருளியுள்ள நம்முடைய கடவுளன் திருவடிக்கு வணக்கம், வெறுக்காத இன்பத்தை கொடுக்கின்ற மலை போன்று கருணையுடையவனின் திருவடிக்கு வணக்கம்.
சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினைமுழுதும் ஓய உரைப்பன் யான். சிவபெருமான் என்னுடைய சிந்தையில் பெருங்கருணையினால் வந்திருக்கின்ற காரணத்தினால் அவன் திருவருளை துணையாக கொண்டு அவனுடைய திருவடியை வணக்கம் செய்து உள்ளம் மகிழும் வண்ணம் சிவபுராணமாகிய இதனை முன் செய்த வினைகள் எல்லாம் தீர சொல்லுகின்றேன். கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலிறைஞ்சி விண்ணிறைந்தும் மண்ணிறைந்தும் மிக்காய் விளங்குஒளியாய் எண்ணிறந்த எல்லையிலாதானே நின் பெரும்சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். இறைவன் ஐம்பூதங்களில் கலந்தும் அவற்றுக்கும் அப்பாலாகவும் இருக்கின்றான். நெற்றியிலேயே ஒரு கண் உடைய பெருமான் தன்னுடைய கருணைக்கண் காட்டியதால் இங்கு வந்தேன். சிந்தனைக்கு எட்டாத பேரழகு மிக்க கழல் பூண்ட திருவடிகளை தொழுது நின்று வானம் பூமி மற்றும் இவை தவிர மீதி உள்ளது யாவையும் ஒளிமிக்கதாகவும் அளவிடும் எல்லைகள் எல்லாம் கடந்து உள்ள பெருமானே, உன் பெரிய பெரிய தன்மைகளை மோசமான வினைகளில் கிடக்கும் நான் புகழ்ந்து போற்றும் வகை தெரியாது இருக்கின்றேன். சென்ற நிலைகளும் இன்றைய நிலையும். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். அதாவது எல்லா உயிர் பொருட்களையும் தாவரப் பொருள், சங்கம பொருள், அசையும் பொருள், அசையா பொருள் என்று இரு பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. இதில் கல், புல், பூடு, மரம் என்னும் நான்கும், புழு, பாம்பு, பறவை, பல்விருகம், மனிதர், அசுரர், முனிவர், பேய், கணங்கள், தேவர் என்னும் பத்தும் சங்கம வகைகளாக பிரிக்கப்படுகிறது. தாவர பொருளாயிருந்து அறிவு வளர்ச்சிக்கேற்ப சங்கம பொருட்களில் தேவரீராக உயர்ந்து பிறவி எடுக்கிறது என்று கூறப்படுகிறது. உயிர்களுக்கு 4 வகை தோற்றமும் 7 வகை பிறப்பும் சொல்லப்படுகிறது. முட்டையில் பிறப்பன, வேர்வையில் பிறப்பன, வித்தீர் பிறப்பன, கருவில் பிறப்பன என 4 வகை தோற்றம். தாவரம், நீர்வாழ்வன, ஊர்வன, பறப்பன, விலங்கு, மனிதர், தேவர் என 7 வகை பிறப்பும் இத்தனை வகை பிறப்புகளையும் எடுத்து உழல்கின்றன என்பதை விளக்க பிறந்திழைத்தேன் எம்பெருமான் என்றார். பொய் அகல வந்த மெய்ச்சுடர். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. அதாவது நான் உய்யும் பொருட்டு எனது உள்ளத்தில் ஓம் எனும் ஒளியாய் எழுந்த உண்மை பொருளே, காளையை ஓட்டி வருபவனே, ஐயா என பெரிதும் வியந்து கூறி ஆழமாகவும் பல பல தன்மைகளை பெருக்கி ஆராய்ந்தும் காண முயலுகின்ற மிகச் சிறிய பொருளாக இருப்பவனே. வெய்யாய் தனியாய் இயமானனாம் விமலா பொய்யாயின எல்லாம் போய் அகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே.
வெப்பமாக சுடுகின்றவனும் குளுமையாக இருக்கிறவரும் நீயே, என் உரிமையாளராக உள்ள மாசற்றவனே. பொய்மைகள் அகலும் வண்ணம் வந்து அருள் செய்து உண்மை அறிவாக விளங்கும் மெய்ச்சுடரே, எந்த அறிவும் இல்லாத எனக்கும் இன்பமாம் பெருமானே, அறிவின்மையை போக்கும் நல்லறிவே.
ஐந்தொழில்.
ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. தோற்றம் இல்லாதவனே, குறித்த வயது எதுவும் இல்லாதவனே, முடிவு இல்லாதவனே, நீ உலகங்களை எல்லாம் அழியாது தொடர்ந்து இருக்கச் செய்கின்றாய், இறுதியில் அழிக்கின்றாய். அருள் தந்து உயிர்களை மாயைக்குள் போக்குவாய். நீ என்னை உன்னுடைய அடியார் கூட்டத்தில் புகுவிப்பாய். மனத்தினும் நுண்மையான பொருளே, வெகு தொலைவாகியும் மிக அருகில் இருப்பவனே, சொல்லிற்கும் சிந்தனைக்கும் எட்டாது நிற்கும் மறை நாயகனே. கறந்த பால் கன்னலொடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை. இதன் பொருள், கறந்த பாலோடு கரும்பின் சாறும் நெய்யும் கலந்தால் இனிக்கக்கூடிய இனிப்பு போல சிறந்த அடியார்கள் மனதில் தேன் ஊற்றெடுத்தாற் போல நின்று இப்பிறவியை முற்றுபெறச் செய்யும் எங்களுடைய பெருமானே, ஐந்நிறமும் நீயே, வானவர்கள் போற்றி நிற்க அவர்களுக்கு அரியவனாகிய மறைந்திருந்தாய் எம்பெருமானே. மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய. கொடிய வினையில் சிக்குண்டிருக்கும் என்னை மறைத்து மூடிய மாய இருளை செய்ய தகுந்தது செய்யத்தகாதது என்னும் விதிகளால் கட்டி மேலே ஒரு தோலும் போர்த்தி அழுக்கினை உடைய திசுக்கள் நிறைந்து மலத்தினை வெளியேற்றும் 9 துளைகள் உள்ள வீடான இவ்வுடலை வைத்துக்கொண்டு 5 புலன்களும் மயங்கி நிற்கிறது. அடுத்து, விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயினும் சிறந்த தயாவான தத்துவனே. ஒருமைப்படாமல் சிதறுகின்ற சிந்தனைகளை உடைய மனத்தால் மாசில்லாதவனே, உன்னிடம் கலந்து நிற்கின்ற அன்பு நிறைந்து அந்நிறைவால் கசிந்து உள்ளம் நிற்கின்ற நல்ல தன்மையில்லாத சிறியவனாகிய எனக்கும் அருள் செய்து இந்த உலகில் உணரத்தக்க வண்ணம் கருணையினால் வந்து உன் நீண்ட அழகிய திருவடி காட்டி நாயினும் கேவலமாய் கிடந்த அடியேனுக்கு பெற்ற தாயினும் அதிக அன்பு உடையவனான தத்துவ பொருளே. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே தேனார் அமுதே சிவபுரனே, பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே, ஆரா அமுதே அளவிலா பெம்மானே, ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே, நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் சோதியனை துன்னிருளை தோன்றா பெருமையனே, ஆதியனை அந்தம் நடு ஆகி அல்லானே, ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே. இதன் பொருள், குற்றமற்ற தூய ஒளி மலர்கின்ற மலர் போன்ற இனிய சுடரே, ஒளி உருவினனே, தேன் நிறைந்த அமுதம் போன்றவனே, சிவபுரத்தை உடையவனே, பாசமாகிய கட்டினை அறுத்து திருவருள் புரியும் அறிவிற் சிறந்தோனே, இனிய அறக்கருணை புரிந்து என் நெஞ்சில் வஞ்சம் ஒழிய என் உள்ளம் நீங்காது நின்று பெரும் கருணை பெருக்கெடுக்கும் பெரு வெள்ளமே, தெவிட்டாத அமுதமே, அளவுகள் கடந்து நிற்கின்ற பெருமானே, ஆர்வம் முயற்சி இல்லாதவர் உள்ளத்தில் வெளிப்பாடின்றி மறைந்திருக்கும் ஒளியானே, என் உள்ளத்தை நீரென உருகச் செய்து என்னுடைய இன்னுயிராக நிற்பவனே, இன்ப துன்பங்களுக்கு அப்பாற்பட்டவனே, உள் நிற்பவனே, அன்பினால் தன்னை தொழும் அடியார்களுக்கு அன்பே உருவாயவனே, எல்லாமும் தானே ஆகி சுடர் கொண்டவனே, அடர்ந்த இருளாகவும் இருப்பவனே, பிறப்பு இல்லாத பெருமை உடைய முதலாக இருப்பவனே, இறுதியாகவும் இடைப்பட்ட நிலையாகவும் ஆகி தத்துவங்கள் கடந்தன ஈர்த்து என்னை ஆளாக அடியவனாக கொண்டு அருளிய என் தந்தைக்கும் தலைவனே, உன்னை தமது கூர்மையான மெய்யறிவின் துணையாக உணர்கின்ற பெரியோர்களின்
சிந்தையின் பார்வை வியத்தகு உரிய பார்வை அவர்களுடைய ஆராயும் திறன் வியத்தகு உரியவாய் உணர்வே நீங்குவதும் புதிதாக வருவதும் கலப்பதும் இல்லாத புண்ணிய மூர்த்தியே.
அடுத்து, காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே. அதாவது, என்னை காக்கின்ற காவல் தெய்வமே, காண்பதற்கு அரிதாக ஒளிமிகுந்து இருப்பவனே, தொடர்ச்சியாகவும் முறையாகவும் வருகின்ற இன்ப வெள்ளமே, தந்தையே மிகுதியாக நின்ற ஒளி வீசும் சுடரான தோற்றத்தினாய் சொல்லப்படாத பூடகமான நுண்ணுணர்வாக இருந்து இவ்வுலகில் பல்வேறு விதங்களில் கூறப்பட்டு மெய்யறிவாக ஆகும் அந்த தேற்றத்தின் பயனான தெளிவே என்னுடைய சிந்தனையுள் உண்பதற்கு மிகவும் அரியதும் விரும்பத்தக்கனவும் ஆன அமுத ஊற்றே.
அடுத்து
வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றன் எம் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவியறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கில் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கில் பல்லோரும் ஏத்த பணிந்து. அதாவது, பல்வேறு விகாரங்களில் உடைய சதையினால் ஆன இவ்வுடம்பின் உள்ளே கட்டுண்டு கிடக்க இயலவில்லை.
எம் தலைவா அரணே ஓ என்று பலவாறு போற்றுதல்கள் செய்து புகழ் கூறி தம்முடைய பொய்கள் ஒழிய உண்மையை ஆகிய அடியவர் மீண்டும் இவ்வுலகுக்கு வந்து வினை நிறைந்த பிறவியில் சிக்குறாது மாயையால் ஆன இவ்வுடலின் கட்டுமானத்தை அளிக்க வல்லவனே, வேறு எதுவும் அற்றதாகியும் இருளில் கூத்தாடுகின்ற நாதனே, தில்லை என்னும் சிதம்பரத்தில் ஆடுபவனே, தென்பாண்டி நாட்டை உடையவனே, அல்லல் நிறைந்த பிறவியை நீக்குவானே ஓ என்று சொல்லிற்கு அரிய பெருமானை அழைத்து திருவடியை பணிந்து சொல்லிய இப்பாடலின் பொருளினை உணர்ந்து சொல்லுபவர்கள் பலராலும் புகழப்பட்டும் தொழப்பட்டும் சிவபுரத்தில் இருக்கும் சிவபெருமானின் திருவடி நிழலுக்கு செல்வார்கள். திருச்சிற்றம்பலம்.